அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி நடத்தும் AIM T N YouTube சேனலுக்கு எல்லா தோழர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்க புவியரசு. தமிழில் நம்மளுடைய அந்த பார்ட் சி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அந்த தலைப்பு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய பதிமூணாவது கிளாஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உலகளாவிய தமிழர்களுடைய சிறப்பு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் ஊரும் பேரும். ஸோ இந்த தலைப்புகள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம கவர் பண்ண போகிறோம். நேற்றைய வகுப்புல நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமுதாய தொண்டு அப்படின்ற தலைப்பு பார்த்துருந்தோம். இன்னைக்கு வகுப்புல தமிழகத்துடைய உலகம் பேரும் ஊரும் பேரும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய தமிழர்களுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தலைப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு சில இடங்கள்ல அங்கங்கே தலைப்புல மாற்றங்கள் இருக்கும். நம்ம சிலபஸ் வைஸ்ல கொஞ்சம் ரீஆர்டர் பண்ணி, ஏன்னா கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீஆர்டர் பண்ணியிருப்பேன். விட்டு போகிற தலைப்புகள் கொஞ்சம் பின்னாடி வர மாதிரி தெரியும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பாருங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு சில தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால ரெண்டு மூணு தலைப்போட மிங்கிள் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். பட் இருந்தாலும் அதே ஆர்டரில் வரமா ஒன்று ரெண்டு இடங்கள்ல கொஞ்சம் அந்த ஆர்டர் வந்து மாறி இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா சிலபஸுக்கும் இந்த ஆர்டருக்கும் ரெண்டு மூணு இடங்கள்ல சேஞ்சஸ் இருக்கும், சரிங்களா? சரி, அதை ஒன்று பார்த்துங்க. சரி, தமிழுடைய ஒரு ஊரும் பேரும் உலகளாவிய தமிழுடைய சிறப்பும், இந்த தலைப்பு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம பார்க்க போகிறோம். இதில் முழுக்க முழுக்க இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன டாபிக் தான் இது, ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்த்து ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்க, ஒரு கேள்வி மேக்ஸிமம் கேட்கப்படும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கேட்கறது கிடையாது. நம்மளுடைய புது புத்தகத்தில் இந்த தலைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் கிடையாது. ஸோ இது சார்ந்த வந்து கேள்விகள் இல்லை. நம்மளுடைய பழைய புத்தகங்களில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தலைப்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால பழைய புத்தகத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வகுப்பு மூலியமா பார்த்துருவோம், சரியா? ஊரும் பேரும். ஸோ இதில் இந்த வகுப்பு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய அந்த தமிழ் வாக்கியத்துக்கு இணங்க என்னென்ன மாதிரியான ஊர்கள் வந்து இயங்க ஆரம்பிச்சது, அந்த ஊர்களுடைய பெயர்கள் வந்து எப்படி உருவாக்கம் செய்ய ஆரம்பிச்சது, அதோடைய ஒரு கருப்பொருள் என்ன, அந்த ஒரு பெயர்களுடைய ஒரு தோற்றம், அதோடைய நாகரிகத்துடைய அந்த வளர்ச்சி என்பது எப்படி வந்து இன்னும் இன்றியமையாததாக இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றது தான் ஒரு ஒன் லைனர்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த வகுப்பே, ஊரும் பேரும், சரிங்களா? அதில் நம்ம முதல்ல பார்க்க போறது இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளில் அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர் அப்படின்ற பெயர்களால் அழைத்தாங்க, சரிங்களா? தான் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் தமிழின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் என்ற பெயர்களை சொல்லி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த தமிழ் சொல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வியப்பு அளிக்குது. ஏன்னா இந்த தமிழ் சொல் தமிழக பகுதிகளில் மட்டும் இல்லாம உலகத்தோட பல மூலைகள்ல இந்த ஊர் என்ற பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்தப்படுது. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, இங்க இருந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியேறி குடிபெயர்ந்திருக்கிறாங்க. அல்லது தமிழ் வாக்கியங்கள், இந்த தமிழ் சொற்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவுல பிரபலம் அடைஞ்சதுக்கு காரணம் வந்து ஏற்கனவே தமிழர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ்ன்ற நம்மளுடைய மொழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகளாக பேசப்படக்கூடிய ஒரு மொழியாக பார்க்கப்படுதுன்னு தான் தெரியுது, சரிங்களா? அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து பாபிலான் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு வந்து ஊர் என்னும் பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நகரம் இருக்கு, ஊர் நம்மு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகரத்தோடைய ஒரு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இது இந்த டேட்டாக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க.
ஏன்னா உங்களுக்கு நமக்கு ரொம்ப இன்டைரக்டா கேட்கணும் அப்படின்னா பாபிலோன் அருகில் உள்ள அந்த ஊருடைய பெயர் என்ன, அந்த நகரத்தோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆப்ஷன்ல ஊர் நம்மு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்கன்னா நமக்கு தெரியணும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் ஊர்கள் வந்து உருவாக நிலவகைக்கேற்ப பெயரிடம் வந்து பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிக்குது. சரிங்களா? ஏன்னா வெறும் ஊர்னு வைக்காம அந்த நிலப்பகுதிக்கு ஏற்ப இப்போ மலை இருக்கு அப்படின்னா மலையூர், காடு இருக்குன்னா காடூர், மருது இருக்கு மருதூர், கடல் பக்கத்துல இருக்கு கடலூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலப்பரப்புக்கு ஏற்ப அந்த ஊரை வந்து இணைக்க ஆரம்பிக்கிறாங்க மக்கள். சரிங்களா? காலங்கள் முன்னேற முன்னேற அந்த வாக்கியங்களும் வார்த்தைகளும் முன்னேறிக்கிட்டே இருக்கு என வழங்க மக்கள் தலைப்பட்டனர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஊரும் பேரும் அப்படின்ற ஒரு இது வந்து துவங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? இது இல்லாம நம்ம உலக அளவில் பேசும்போது கான்பூர், கோலாம்பூர், சிங்கப்பூர், மணிப்பூர், ஜனக்பூர், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருன்ற வார்த்தை வந்து பரவலாக எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்தப்பட ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இந்த இயற்கையை வைத்து தான் நம்ம வந்து இந்த ஊரை வந்து அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம் இல்லையா? அப்ப இயற்கையும் அந்த இப்போ கடலூர்னா இப்போ கடல் சார்ந்த இடத்துல இருக்குது, மலையூர்னா மலைக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நம்ம இயற்கைன்னு பேசும்பொழுதே இங்க அந்த நிலம் சார்ந்து நம்ம பேசும்பொழுதே நமக்கு என்ன ஞாபகத்துல வந்துடும்? நம்மளுடைய திணை வகைகள் ஞாபகத்துல வந்துடும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இருக்கு இல்லையா? ஸோ பாலை இங்க நம்ம எடுத்துக்கல, இருந்தாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இதை நாலுத்தையும் நம்ம இங்க எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதை சார்ந்து அதை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், அந்த நிலப்பரப்புல வாழக்கூடிய மக்கள் வந்து அந்த ஊர் பெயர்களை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க வைக்கக்கூடிய ஊர் பெயர்கள் என்ன மாதிரி இருக்கு, அது என்ன மாதிரி இப்ப நம்ம பின்பற்றிட்டு இருக்கோன்றதா ஒண்ணு ஒண்ணா இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சரியா? தமிழகத்துல வளமார்ந்த மலைகள் நிறைய இருக்கு. மலைகளுக்கு அருகே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு அந்த மலைகளுடைய பெயர்களையும் சேர்த்து அந்த ஊர் பெயரா வந்து வழங்குறாங்க. சரிங்களா? அதுக்கு உதாரணமா ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, நாகமலை, வள்ளிமலை, விராலிமலை என்றெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? இதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓங்கி இருந்த நிலப்பகுதி மலை எனவும், மலையின் உயரத்தில் குறைந்தனை குன்று எனவும், குன்றிலிருந்து உயரத்தில் குறைந்ததனை கரடு எனவும், பாறை எனவும் பெயரிட்டு வருகின்றன. இப்போ ஒரு ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னா அது அந்த ஊர் பெயரோட வைக்கும்போது ஆனைமலை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோம். அதுக்கும் கொஞ்சம் குறைவா இருக்கு, அந்த மலைக்கும் கொஞ்சம் குறைவா இருக்குன்னா அதை குன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதற்கும் அந்த குன்றுக்கும் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னா கரடு அல்லது பாறை அப்படிலாம் சொல்லி அழைக்கிறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசப்படுது. இதை தாண்டி இவற்றையொட்டி வாழ்ந்த மக்கள் தம் வாழ்வினங்களோடு ஊர் என்னும் பெயரையும் சேர்த்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் இப்ப நம்ம வந்து மலையை சார்ந்து பார்த்தோமா, சிறுமலை, திருவண்ணாமலை எல்லாம் பார்த்தோமா. இப்ப குன்றை வைத்து வரும்பொழுது குன்றை சார்ந்து இருக்கக்கூடிய ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி இந்த இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குன்று இருந்திருக்கும், ஏதோ ஒரு மலை குன்று இருந்திருக்கு. அதனால இந்த ஊர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குன்றூர், குன்றத்தூர் அப்படின்ற பெயர்கள் வந்து அந்த ஊர் பெயரையும் சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து இங்க சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கோம்? ஸோ மலையை பார்த்தோம், குன்றை பார்த்தோம், அதே போல நம்ம கரடு அல்லது பாறை அப்படின்னு குறிப்பிடும் இல்லையா? ஸோ இங்க வந்து குட்டப்பாறை, சிப்பிப்பாறை, பூம்பாறை, மட்டப்பாறை, மணப்பாறை, வால்பாறை அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஊர் பெயர்களோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் காரணம். அந்த ஊர் பெயர் உருவாகுவதற்கான காரணிகள்னு வரும்பொழுது இப்போ இந்த நிலப்பரப்பு சார்ந்து வர்றதுனால இந்த பெயர்களை வந்து நாம வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது ஒரு ஞாபகம் வச்சுக்க. மலையை குறிக்கும் வடச்சொல் வந்து கிரி என்பதாகும். சரிங்களா? ஒரு மலையை குறிக்கக்கூடிய சொல் வந்து, அதுவும் வட சொல் வந்து கிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிறைய ஊர் பெயர்கள்ல கிருஷ்ணகிரி, கோத்தாகிரி, சிவகிரி, நீலகிரி, அப்ப அந்த மலையை வந்து சொல்லக்கூடிய அந்த சொல்லை தான் கிரின்னு சொல்லி சொல்றோம். அந்த சொல்லை பயன்படுத்தி அந்த நிலப்பரப்பை வைத்து இந்த பெயர்கள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? குறிஞ்சி நில மக்கள் நம்ம பேசும்பொழுது குறிஞ்சி நில மக்கள் வந்து எதை சார்ந்திருப்பாங்க? மலையும் மலை சார்ந்த பகுதிகளும். அதனாலதான் இங்க மலையை பத்தி பேசணும், குன்றை பத்தி பேசணும், பாறை, கரடு, இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அவங்களுடைய வாழ்ந்துக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன இருந்திருக்கும், குறிஞ்சி நில மக்கள் வந்து வாழக்கூடிய இடங்கள்ல மலை சார்ந்தே வந்து இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து அவங்களோட பெயர்கள் விட்டு போயிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தங்கள் நிலப்பகுதிகளில் ஆழ்வக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, மொடக்குறிச்சி என்ற பெயர்கள், ஏன்னா குறிஞ்சி நில மக்கள் குறிச்சி என்று அந்த பெயர்கள் வந்து வை வைக்கிறது ஒரு மரபா வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுவுமே ஞாபகம் வச்சுக்க. ஏன்னா குறிஞ்சின்ற அந்த சொல் வந்து மருவி குறிச்சி என்று மாறப்பட்டது அப்படின்ற ஒரு பழக்கமும் உண்டு. சரிங்களா? அதை தொடர்ந்து இப்போ குறிஞ்சி நிலத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இரண்டாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முல்லை நில மக்கள். சரிங்களா? முல்லை நில ஊர்கள் சொல்லிட்டு வரும்போது தமிழகத்துல மரம், செடி, காடுகள் வந்து நிறையவே பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய இருக்கிட்டு இருக்காங்க. அந்த மரங்களை வைத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க பெயர் சூற்றங்கள் என்றது நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த ம மரங்களோட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊர் பெயர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழக்கத்துல இருந்துகிட்டு இருந்தது. சரிங்களா? இப்போ அத்தி, அதாவது ஆறு மரங்கள் வந்து சூழ்ந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா ஆற்காடு. சரிங்களா? ஏன்னா அத்தி மரங்கள் இருந்திருக்கும், அதை ஆறு என்று குறிப்பிடுவாங்க. அதனால இந்த ஆற்காடு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து ஆலமரங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால ஆலங்காடு என்று குறிப்பிடுறாங்க. அதே போல காலச்செடிகள் நிறைந்த பகுதிகளை காலக்காடு என்று குறிப்பிடுறாங்க. மாமரங்கள், நம்மளுடைய மாங்காய் மரங்கள் இருக்குல்லையா, அது அதிகமா இருக்கிறதுனால மாங்காடு எனவும், அதே போல பனை மரங்கள் நிறைய இருக்கிறதுனால நிறைய இருக்கிறதுனால பனையபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இதே போல மக்கள் வந்து முல்லை நில மக்கள் வந்து காட்டுக்கு நடுவுல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்துல இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப காடுகளுக்கு நடுவுல வாழும் பொழுது தனக்கும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய தன்னுடைய கால்நடைகளுக்கும் எந்தவித ஆபத்தும் நேர்ந்துடக்கூடாது காட்டு விலங்குனால அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கூண்டு வந்து கட்டி ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலி அமைச்சு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்படி வேலி அமைத்து வாழக்கூடிய ஊர்கள் வந்து பாத்தீங்கன்னா பட்டி, பாடி என்றெல்லாம் அழைக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கு உதாரணமா தான் ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, அதுக்கப்புறம் பெரிய கொல்லப்பட்டி. இப்போ உங்களுக்கு கேள்வி வருது, இந்த பட்டி என்ற ஊர் எந்த நில மக்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னா அது முல்லை நில நிலங்களுக்கு உரியவர்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்க குறிப்பிட்டிருக்கணும். அதே போல ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் வந்து பிற்காலத்துல பட்டி என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? அது ஒண்ணு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தொடர்ந்து மருத நில ஊர்கள் நம்ம வந்து இப்போ முல்லை பார்த்திருக்கோம், குறிஞ்சி பார்த்திருக்கோம். இப்போ மூன்றாவதா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா மருத நில ஊர்கள். சரிங்களா? நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும். ஏன்னா மருதம்னாலே நம்ம விவசாயத்தை பத்தி தான் பேச போறோம். அங்க நம்மளுடைய நிலவளமும் அதே போல நீர் வளமும் பயிர் வளமும் செறித்த மலு மருத நிலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊர் என வழங்கப்படும் பெயர்களை வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஊர் பெயர்கள் எல்லாமே கலந்து, ஏன்னா அவங்களுடைய நாகரிகம் என்பது ஆற்றங்கரையும், ஏன்னா விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இல்லையா, அந்த ஆறஸ் தாண்டியும் ஸோ அந்த அதோடைய கரைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வைக்கக்கூடியதுனால அந்த ஆறுடைய பெயர்களை வைப்பது ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அப்ப ஆறுகள் பாயும் இடத்துல ஆற்றூர் என்ற வழங்கும் வந்து பெயர்கள் வந்து வர ஆரம்பிச்சது. ஊர்கள் தவறாமல் இடம்பெற ஆரம்பிச்சது. இதுவே காலப்பாக்கில் பேச்சு பொருட்களே வந்து ஆற்றூர் வந்து ஆத்தூராக மாறுச்சு. அப்போ ஒரு என்ன பெயர் வந்து மாற்றம் அடைஞ்சதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கேள்வி. சரிங்களா? ஏன்னா ஆத்தூர் என்று முற்காலத்துல எப்படி கூப்பிட்டாங்க, எப்படி அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆற்றூர் என்பது ஆத்தூர் என்று பிற்காலத்தில் அழைக்க மருவி வர ஆரம்பிச்சது. இப்ப இந்த கடம்ப மரம் சூழ்ந்த பகுதிகளை கடம்பூர் என்றும் கடம்பத்தூர் என்றும் அழைக்கிறாங்க. சரிங்களா? தென்னை சூழ்ந்த பகுதிகளை தென்கூர் என்றும், புளிய மரங்கள் சூழ்ந்த பகுதிகளில் வந்து புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி. அப்ப பாருங்க, அந்த சுத்தி இருக்கக்கூடிய வளர்ந்த மரங்கள், அதை சுத்தி ஓடக்கூடிய ஆறுகள், இதோடைய பெயர்களையே அந்த ஊர்களோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மருத நில மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? நம் முன்னோர்கள் வந்து குளம், ஏரி, ஊரணி இதெல்லாம் வந்து நீர்நிலைகள்லாம் உருவாக்கி அவற்றோடு ஊர் பெயர்களையும் இணைத்தனர். அதற்கு ஒரு உதாரணம் பாருங்க, சீவலப்பேரி, புளியங்குளம், பேராவூரணி, மாங்குளம், வேப்பேரி, இது எல்லாமே பாருங்க. அங்க அந்த இடத்துல வந்து ஒரு ஏரி இருந்திருக்கும், ஒரு குளம் இருந்திருக்கும். அதை வைத்து, அதை மையமாக வைத்து அந்த ஊருடைய பெயரும் வந்து நாளடைவுல உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? நெய்தல் நில ஊர்கள் எப்படி இருக்கு பாருங்க. பழங்காலத்துல கடற்கரை ஓரத்துக்கு அருகில இருக்கக்கூடிய ஊர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டினமும், அதே போல அதோட சின்ன ஊர்களை வந்து, ஏன்னா பெரிய பெரிய ஊர்களை பட்டினம் என்றும், இப்ப காவேரி பூம்பட்டினம் எப்படி சொல்லி சொல்றோமா, ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறைமுகம் சார்ந்த ஒரு இடம் என்பதால் காவேரி பூம்பட்டினம் சொல்றோம். இப்ப இங்க சின்ன சின்ன ஊர்கள், சிற்றூர்களை வந்து பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஒரு நெடிய கடற்கரையில் உடைய தமிழகத்துல வந்து பரதவர் வாழ்ந்த ஊர்கள், ஸோ மீன் விற்கிறவர்கள், ஸோ அவங்களாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி அவங்க வாழ்ந்த ஊர்களை வந்து கீழக்கரை, கொடியக்கரை, நீ நீலாங்கரை இந்த பெயர்கள்லாம் வந்து சொல்லி அவங்க அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடங்கள்லாம் வந்து மீன்பிடி தொழில்கள் வந்து பிரதானமாக நடந்துகிட்டு இருந்தது. ஏன்னா கடற்கரை ஓரம் என்பதால பரதவர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி மீன்பிடி தொழில்கள் நடந்துகிட்டு இருந்தது. இந்த பகுதிகளில் இந்த பெயர்களை வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கரை அப்படின்ற பெயர்கள் வந்து சூட்டப்படுகிறது. சரிங்களா? இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீனவர்கள் வாழும் இடத்தில் பெயர்கள் வந்து குப்பம் என்று பெயர் சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கரை என்ற பெயர்களோடு சொல்லி அழைக்கிறாங்க இல்லையா, அந்த நெடிய கடற்கரைகள் சொல்லும்போது நம்ம கரைன்னு சொல்லுவோம். தற்காலத்துல வந்து குப்பம் என்ற சொல் வந்து பயன்பாட்டுல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அது ஒன்று நோட் பண்ணி வச்சுங்க. அதே போல அரசும் ஊர்களும். இப்போ நான்கு வகையான நிலங்களை வைத்து அந்த நிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்ப, சுத்தி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப அந்த மரத்துக்கு ஏற்ப ஆறுக்கு ஏற்ப ஒரு ஊர் பெயரை வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து அரசு அவங்களுடைய ஊர்களுக்கு பெயருக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இப்போ அரசு நாங்க சொல்லும் பொழுது மன்னர்களா இருக்கட்டும், இல்லைன்னா குறுநில மன்னர்களா இருக்கட்டும், இவங்க தன் மன்னனையும் அதாவது தன்னையும் தன் மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு கோட்டைகளை வந்து கட்டுவாங்க இல்லையா? அப்படி கோட்டைகளை கட்டும் பொழுது அந்த கோட்டைகளை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களுக்கு அந்த கோட்டையோட பெயர் தன்னால வர ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்படி வரும்பொழுது அந்த அரண்களுடைய பெயர் வரும்பொழுது அந்த அரண்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய ஊர்களை கந்தர்வ கோட்டை, கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, நிலக்கோட்டை, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை இந்த பெயர்களால் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திசையும் ஊர்களும். திசையும் ஊர்களும் வரும்பொழுது இந்த திசையில இருக்கக்கூடியதுனால இந்த ஊருக்கு இந்த பெயர் வருது அப்படின்னு சொல்லிட்டு சில ஊர்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. சரிங்களா? நாற்றிசை பெயர்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு வைப்பது பழக்கம் உண்டு. சரிங்களா? இதுல வரும்பொழுது நம்ம ஊர் வந்து கிழக்கே இருந்தது அப்படின்னா ஒரு ஊர் பகுதியை வந்து கீழூர் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. மேற்கே இருக்கு அப்படின்னா அந்த ஊர் பகுதிக்கு மேலூர்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. தெற்கே இருக்கக்கூடியதுல தென் பழஞ்சியாகவும் அதே போல வடக்கே இருக்கக்கூடியதுல வட பழஞ்சியாகவும் வந்து அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இதை தாண்டி நாயக்கர்கள் மன்னனா இருக்கக்கூடிய காலகட்டத்துல, சரிங்களா, தமிழகத்துல நாயக்கர்கள் வந்து மன்னரா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுடைய நிர்வாக காரணமாக பாளையக்காரர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்களுக்கு மேல நியமிக்கிறாங்க. அந்த பாளையக்காரர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்புகள், ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு நிலப்பரப்புகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துல ஆண்டுகிட்டு இருக்கும் பொழுது அவங்க ஆண்டுகிட்டு இருந்த அந்த நிலப்பரப்பை பாளையம் என்ற முடியக்கூடிய சொல் மூலியமா கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நாலு மொழியில அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பழக்கமா மாறுது. அதுக்கு உதாரணம் தான் ஆரப்பாளையம், ராசபாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம், கோபிசெட்டிப்பாளையம், கோரிப்பாளையம், மேட்டுப்பாளையம் இதெல்லாம். சரிங்களா? கால சுழற்சியிலையும் ஆட்சி மாற்றத்தாலையும் இந்த வேற்றின கலப்பு முதலிய காரணங்களால் வந்து பாத்தீங்கன்னா முதல்நிலை ஊர் பெயர்கள் தனித்தன்மையாக ஊர் பெயர்களை சிதைந்து திரிந்து மருவி மாறி வழங்கினாக. ஏன்னா சொல்லும் பொழுது அந்த ஊரோட பேர் வேற மாதிரி இருந்திருக்கும். பின் நாட்கள்ல அது மருவ ஆரம்பிச்சு, ஏன்னா கால மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக அது மருவ ஆரம்பிச்சு இப்போ வேற ஒரு சொல் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா கூப்பிட்டு இருப்பாங்க. அதற்கு ஒரு பெரிய உதாரணம் மதிரை. இது ஏற்கனவே வந்து TNPSC ல கேட்ட ஒரு கேள்வி, மதுரை வந்து முன்னால் எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை அப்படின்ற சொல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கல்வெட்டுகள்ல காணப்படுது. தற்போது நம்ம மதுரை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம் இல்லையா, அதை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மருவி இருக்கு. மதுரைன்ற சொல் வந்து மருவி இருக்கு. அதற்கு முன்னால தற்காலத்துல நம்ம சொல்லும் பொழுது, அதாவது பிற்காலத்துல கூப்பிடும் பொழுது மதுரை என்றே அந்த சொல் வந்து பயன்பாட்டுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுகள் மூலியமா தெரிய வருது. அதே போல கோவன்புத்தூர் அப்படின்ற சொல்லுதான் வந்து மருவி கோயம்புத்தூர் என்று இப்போ நம்ம கோவை என்றும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, கோவை கோயம்புத்தூர்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு காலகட்டத்துல கோவன்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததாக குறிப்பிட்டிருப்பாங்க. இதே போல உங்க ஊர் பேர் என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகுப்பு இந்த லெசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்ற தலைப்பு. அப்ப நம்ம தமிழ் நில மக்கள் தமிழ்ல இங்க இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பெயர்கள் சூட்டி இருக்காங்க, அந்த பெயர்கள் எப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறுதலுக்கு உட்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்து நான் வந்து நான் நிலங்கள் சார்ந்து வந்து பெயர்கள் வைத்திருக்கிறோம், என்னுடைய ஊர்கள் சார்ந்து நான் பெயர்கள் வைத்திருக்கேன், என்னோட அரசர்கள் சார்ந்து என்னுடைய திசை சார்ந்து நான் இங்க பேர் வச்சிருக்கேன். அந்த பெயர்கள் எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரவலாக பயன்படுத்தப்பட்டதுன்றது தான் இந்த லெசன்ங்க. சரிங்களா? ஸோ இது பார்த்தாச்சா? அடுத்தது நம்ம பார்க்க போறது உலகளாவிய தமிழர். ஸோ அடுத்தது நம்ம ரெண்டாவதா பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகளாவிய தமிழர். தமிழர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதன் தோன்றிய காலகட்டத்தில் முதல் தோன்றிய மனிதன், மூத்த குடி மனிதன் சொல்லும்பொழுது அதை தமிழ் மனிதன், தமிழர் என்று நம்ம குறிப்பிடுறோம். அப்படி தோன்றப்பட்ட மனிதன் இன்னமும் வந்து சிறப்பான ஒரு நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கான். காலந்தொட்டு எல்லா இடங்கள்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல பல்வேறு மூலைகள்ல தமிழன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையிலையும் இருக்காங்க அப்படின்னு தமிழர்களை சிறப்பிச்சு சொல்லக்கூடியதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லெசன். இதுவுமே நம்மளுடைய ஸ்கூல் புக்ல, அதாவது நம்மளுடைய பழைய ஸ்கூல் புக்ல இருக்கு. அந்த லெசன் அப்படியே தான் குறிப்பிட்டிருக்கேன். அதை தொகுத்து தான் இப்போ நம்ம உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம்ல இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வரிகள் எங்க இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு முறை கேட்டிருக்காங்க. புறப்பொருள் வெண்பா மாலையில குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து தமிழருடைய தொன்மையை வந்து விளக்குது. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழர் மக்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருமிக்கக்கூடிய வகையில புறப்பொருள் வெண்பா மாலையில சொல்லியிருக்காங்க. உலகில முதன் முதல்ல தோன்றிய மனிதர்களே தமிழன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மானாடவியல் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில மூத்த மனிதனாக கருதப்படுகிறான். குமரி கண்டம் தோன்றிய தமிழினம் உலகமெங்கும் ஆஹ் கிட்டத்தட்ட பரவி வந்து நிலைநாட்டியிருக்கு, தமிழை வந்து நிலைநாட்டியிருக்கு. நாங்க எல்லாம் இங்க இருந்து ஆஹ் புலம்பெயர்ந்து வேற ஏதோ நாடுகளுக்கு சென்றிருந்தாலும், பிழப்புக்காகவே சென்றிருந்தாலும், ஆனால் போன இடத்திலும் தமிழை வளர்ப்பதை பிரதானமாக இன்னமும் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லெசன் ஃபுல்லாவே பேசியிருப்போம். சரிங்களா? இதுல தமிழின பரவல் உலகில ஐக்கிய நாடுகள் சபையில உறுப்பினர் உறுப்பு உரிமைன்னு சொல்லக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாடுகள் இருக்கு. சரிங்களா? ஸோ நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள் வந்து இந்த உறுப்பு உரிமையில இருக்கு. அது இல்லாம நாற்பத்தி மூன்று ஆட்சி புலங்களும் ஆக மொத்தம் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி ஐந்து நாடுகள் இருக்கின்றன. மொத்தம் இதுல இருநூத்தி முப்பத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நூற்றி பத்து நான்கு நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழினம், தமிழ் மக்கள் வந்து பரவி இருக்காங்க. இவ்வளவு நாடுகள்ல வந்து இந்த இருநூத்தி முப்பத்தி ஐந்து நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவ்வளவு நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மக்கள் வந்து பரவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? இதுல பத்து தமிழர்கள் முதல் ஏழு லட்சம் ஐம்பதாயிரம் தமிழர்கள் வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்நாட்டுல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு தமிழ் மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட இருபது நாடுகள்ல லட்சத்திற்கும் மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? சோ தமிழர்களுடைய பரவல் என்பது, ஒரு ஊடுருவல் என்பது எல்லா இடங்களையும் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காட்டுறாங்க. சரிங்களா? தமிழர் புலம்பெயர்ந்த காரணங்கள் இப்ப இங்கேயே எல்லாமே இருக்கு. தமிழர்கள் புலம்பெயர்ந்த காரணங்கள் என்ன, இங்கிருந்து வெளியேறி மற்ற இடங்களுக்கு இப்ப இவ்வளவு நாடுகள்ல இருக்காங்கன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதோடைய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரிங்களா? வாணிகம், வேலை வாய்ப்பு ஆகிய காரணங்களுக்காக தமிழர்கள் வந்து அயல்நாடுகள் சென்றாங்க. முதல்ல வந்து ஒரு வாணிகம், ஒரு ட்ரேடு பண்றதுக்காக இங்க இருந்து கிளம்பி போறாங்க இல்லையா. போனவங்க பத்து பேர் திரும்ப வருவாங்க, ரெண்டு பேர் இந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே செட்டில்ட் ஆகுறாங்க இல்லையா. அந்த மாதிரி போனவங்க நிறைய வேலை வாய்ப்புகளுக்காக இங்க இருந்து அனுப்பப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கேயே செட்டில் ஆகுறாங்க, அங்கேயே வந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க. சங்க இலக்கியங்கள்ல இது குறித்த செய்திகள் வந்து நிறைய இருக்கு. அதனால வந்து அதுல அவையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாக்கியம் குறிப்பிட்டிருப்பாங்க, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு. இது வந்து யாரோட வரிகள்னு சொல்லிட்டு திரும்பவும் ஏற்கனவே TNPSC ல கேட்கப்பட்டிருக்கு. திரைக்கடல் ஓடி நீ வந்து திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க நம்மளுடைய அவை அவர்கள். அதே போல சாதுவான் வாணிகம் செய்யும் பொருட்டே கடல் கடந்து சென்று குறிப்பு மணிமேகலையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோடைய குறிப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இடம் பெற்றிருக்கு. அதே போல ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா சில நேரங்கள்ல கூலி தொழிலாளிகளா வச்சிருந்தாங்க, அடிமைகளா வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சிருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கு வந்து நபர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்றதுனால, ஆள்பலம் தேவைப்படுது அப்படின்ற காலகட்டத்தினால வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலர் அவங்களுடைய நாட்டுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா அழைச்சிட்டும் போறாங்க. சரிங்களா? இங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சத்துடைய ஒரு விளிம்புல இருக்கின்றதுனால அங்க போனா நமக்கு குறைந்தபட்சம் ஒரு உணவாவது கிடைக்கும் அப்படின்ற காரணிகளுக்காக போனவங்க எல்லாமே அதிகம் தான். சரிங்களா? ஸோ அந்நிய படையெடுப்பின் காரணமாகவும் தமிழகத்தை விட்டு பிழைப்புக்கு சென்றவங்களும் அதிகம். ஏன்னா எங்கிருந்து வந்தவங்களும் இங்க வந்து படையெடுத்து வராங்க இல்லையா? ஏன்னா எல்லா வளங்களும் மிக்க நாடு நம் நாடு அப்படின்றதுனால இந்த படையெடுப்புக்கு பயந்தே வந்து வெளியேறி சென்றவர்களும் இங்க இருக்காங்க. தமிழர்களுடைய நிலைன்னு வரும்பொழுது இங்க புலம்பெயர்ந்து சென்ற பல நாடுகள்ல வாழ்ந்தாலும் பொழப்புக்காக நம்ம வந்து வெளியே போய் இருந்தாலும் நமது உடல் உழைப்பாலும் நேர்மையாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் வந்து ஒரு வளம் பெற செய்தனர். நம்ம போறோம் அப்படின்னாலே நம்ம பொழைப்புக்காக போயிருந்தாலும் அந்த நாடை ஒரு வளமிக்க நாடா மாத்துறதுக்கான உழைப்பும் அதே போல நம்மளுடைய நேர்மையும் வந்து அந்த நாட்டை வந்து வளமிக்கதான் மாத்துது. தாமும் வளர் வளம் பெற்று உயர்ந்துள்ளனர். அதாவது அந்த நாட்டை வளர்த்தது மட்டும் இல்லாம தானும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நாட்டை வந்து வளர்த்திருக்காங்க. அதே போல வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உரிமையும் அந்த இடத்துல நிலைநாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. பண்பாட்டு நிலைன்னு சொல்லிட்டு வரும்பொழுது சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு தீவு இந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயில்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவிழாக்கள் கட்டியிருக்காங்க. ராஜராஜன் காலத்துல வந்து கட்டினாங்கன்றதெல்லாம் தாண்டி தற்பொழுதும் அங்க வாழக்கூடிய தமிழர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவிழாக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பாக நடத்தி வருகின்றனர். அதுல ஆஹ் பரப்பளவில் வந்து ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய இந்த ரீயூனியன் தீவு வந்து இருக்கு. சரிங்களா? ஆனா அந்த தீவுல வந்து வாழக்கூடியவர்கள் வந்து பரப்பளவு சின்னதாவே இருந்தாலும் அதுல வாழக்கூடிய நபர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் தமிழர்கள் தான். சரிங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா? அதுல பிரெஞ்சுக்காரர்கள் தான் வந்து காலனித்துவ மிக்க நாடா இருந்துச்சு இல்லையா? அவங்க ஆஹ் கூலிக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரீயூனியன் தீவுல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் அமர்த்தினாங்க. சரிங்களா? அப்படி பண்ணக்கூடியவர்கள் அங்கேயே வந்து செட்டில்டு ஆக ஆரம்பிக்கிறாங்க. பிரெஞ்சு நாட்டோடைய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய இந்த ரீயூனியன் தீவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா செட்டில்டாக ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் பேசுவது குறைவாகவே இருந்தாலும் தமிழர்களுடைய பண்பாடு ரொம்ப எளிமையா அவங்களை காட்டி கொடுத்துரும். தமிழே ஒருத்தர் பேசுறதுனாலும் இப்ப நீ தமிழ் தானேப்பா அப்படின்னு ஒருத்தரை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நம்ம முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடணுங்களே. அந்த மாதிரி தான் செய்யக்கூடிய செயலை வைத்து தெரிஞ்சிடும். அவங்க வந்து தன்னுடைய பண்பாடை எங்கேயுமே விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த கோயில் திருவிழா எடுக்கிறது, காவடி எடுப்பது, தேர் இழுப்பது, இது எல்லாமே இன்னமும் அந்த தீவுகள்ல நடைமுறையிலே இருக்கு. அதை வைத்து தமிழர்களுடைய பண்பாடை ரொம்ப எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். அதை எங்கேயுமே வந்து விட்டு கொடுக்கல. இப்போ நீங்க இங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த ரீயூனியன் தீவு ஞாபகம் வச்சுக்கணும், பிரெஞ்சுக்காரர்களை புதுச்சேரி காரைக்கால் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? மெயினான விஷயம் அதுதான். அடுத்தது மொழிநிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இலங்கையில வாழக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, இலங்கை தமிழர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்பவும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தொடக்க பள்ளி முதல் அவங்களோட படிக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம் வரை தமிழிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், மொரீஷியஸ், மலேசியா, பிஜி தீவுகள், தென் அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் இது எல்லா நாடுகள்லையுமே தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விருப்பு பாடமாக அந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு. ஏன்னா அந்த எல்லா இடங்களையும் தமிழர்களுடைய பரவல் என்பது இருக்கு, ஒரு விருப்பு பாடமா வச்சிருக்காங்க. அமெரிக்கா நாட்டு பேராசிரியர்களாக இருக்கக்கூடிய V S Rajan, George L Halt, Kausalya Halt, Sim Lindholm, Indira, Norman, Hal Shipman, Duplay Clothey, அதே போல ஜேம்ஸ் புரங்கா, மறைந்த பேராசிரியர் ஏ கே ராமானுஜம், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்காக அரும்பணி ஆற்றியவர்கள் என்று நமக்கு தெரிய வருது. சரிங்களா? இப்பவும் பல நாடுகளுக்கு பிழப்பு தேடி வாழ சென்ற தமிழர்கள் வந்து வருவாய்க்கு மட்டும் ஆஹ் பெரிய நோக்கமாக வச்சில்லாம தமிழை வளர்க்கணுன்ற செயலும் அவங்களுக்கான ஈடுபாடும் வந்து நன்றாகவே தெரியுது. அவங்களோட மொழி ஈடுபாடுகளும் நன்றாக தெரியுது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஊடகங்களை வந்து வானொலி, தொலைக்காட்சி, இணையதளங்கள் இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வலியுறுத்துறாங்க. அப்படி செய்யும் பொழுது தமிழுடைய ஒரு கட்டாயம் வந்து இங்க தெரிய வருது. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து மறையாமலையும் காக்கப்படுது என்பது தெரிய வருது. சரிங்களா? அது தொடர்ந்து தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் ஆட்சி மொழி நம்ம இங்க பேசும்பொழுது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இது எல்லா நாடுகளையும் தமிழை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி மொழியா திகழ்கிறது. இது ரொம்ப பெருமை மிக்க ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா தமிழ் நம்ம நாட்டுல ஒரு ஆட்சி மொழியா இருக்கிறது வேற, ஆனா மற்ற நாடுகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி மொழியா வைத்திருக்காங்க. தமிழ் பாடமொழியாகவும் பயிலவும் தமிழில் ஆய்வுகளை மேற்கொள்ளவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அவங்க ஆட்சி மொழியாக வச்சிருக்கும் போது ரிசர்ச் பண்ணவா விட்டுருக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்யறாங்க. இந்நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இசை, நாட்டியம், நாடகம் இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்பிக்கப்படுது. அச்சு, ஒளி, ஒளி, ஆஹ் ஊடகங்கள் உலகமெங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்கள் வந்து நடத்தி வராங்க. இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது நான் சொல்றது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ் வேரூன்றி இருக்கின்றதுக்கு இதெல்லாம் வந்து உதாரணமாக பார்க்கப்படுது. தமிழர்கள் அடைந்த உயர்வு அப்படின்னு இங்க குறிப்பிடக்கூடியதுல தமிழர் தம் நாட்டை விட்டு சென்ற போதும் யாதும் ஊரே யாவரும் கேளிர், கணியன் பூங்குன்றனார் குறிப்பிட்டபடி இந்த எந்த ஒரு ஒரு உயரிய எண்ணத்தோட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிருந்து வெளியேறி சென்றிருக்காங்க. அங்கு தம அங்க போயிட்டு போன இடத்துல தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி வேரூன்றி நிறைய பெரிய பெரிய பதவிகள்ல இருந்ததும் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. உயர் பதவிகளை வந்து பணியாற்றிருக்காங்க. அப்படி நிலைத்த தமிழர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்ல, தாம் உயர்ந்தது மட்டும் இல்ல, தன் தாய்நாட்டையும் வந்து பெருமையும் வளமோடும் சேர்த்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் அடைந்த உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அது தொடர்ந்து ஆட்சி நிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த நாடுகள் பேர் கண்டிப்பா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இந்த நாடுகள்ல குழப்பம் வரும், ஆப்ஷன்ஸ் பார்த்தா கண்டிப்பா குழம்புவீங்க. சரியா? இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த நாடுகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி தேர்தல்கள்ல நம்மளோட இந்த லோக்கல் பார்ட்டி எலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்கள் நின்று வெற்றி பெறாங்க. மற்ற நாடுகள்ல நின்று வெற்றி பெறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் என பல பெரிய பதவிகள்லாம் வந்து இப்பவும் வெளிநாடுகள்ல தமிழர்கள் இருப்பது இன்றியமையாத ஒன்றா பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்ல, இந்தியாவை மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மொரீஷியஸ், இது ரெண்டு இந்த ரெண்டு நாட்டையும் ஞாபகம் வச்சுங்க. சிங்கப்பூர், மொரீஷியஸ் இந்த ரெண்டு நாடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவராகவும் ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டது பெரிய விஷயம். இந்தியாவை தாண்டி வெளியே ரெண்டு நாடுகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழர் வந்து தன்னுடைய குடியரசுத் தலைவர், அதாவது அதிபர், பிரசிடென்டா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அதோட ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். இந்த ரெண்டு நாடுகளையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா கேள்வியா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? தாயகத்துடன் உறவு நிலை. சரிங்களா? தமிழர்கள் வந்து வேற வேற காரணங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்து சென்றிருந்தாலும் தம் தாயகத்தை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டை வந்து என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. தாயகத்திற்கு வளங்களை தாம் வாழும் இடங்களையும் கொண்டு செல்கிறார்கள். சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து ஒரு ஒரு பேசிக்கான சில விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. உணவுப் பொருட்கள், உடைகள், திருவிழாக்கள் பொருட்கள், இசைக்கருவிகள், தமிழ் நூல்கள், இதழ்கள், கோவில் சிலைகள் என பண்பாட்டுக்கு தேவையானவற்றை தாயகத்திலிருந்து தருவி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஏன்னா இங்க இருந்து நம்ம வந்து எடுத்து அந்த பண்பாட்டுக்கு மிக்க செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கு, ஒரு உறவு நிலையில தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? சரி, அதாவது தமிழனென்று இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதற்கு என்னங்க வந்து பாத்தீங்கன்னா உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பண்பாட்டு அடையாளங்களை மறக்காம மறவா மழுமாற்றி கொள்ளாமலும் வாழ்கின்றன. சரிங்களா? அதை மாத்திக்காம இன்னும் அப்படியே இருக்காங்க. மேலும் அவர்கள் தமிழுக்கு, தமிழ் இனத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்து வருகிறார்கள். அவங்க இங்கதான் இருக்கணும் அவசியம் இல்லை, அவங்க வேற எங்கேயும் இருக்காங்க. ஆனாலும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெருமை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம கணியன் பூங்குன்றனாருடைய வார்த்தைக்கு இணங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாக்கியத்தை மெய்ப்பட இங்க வண்ணம் இன்று தமிழர் உலகெங்கும் வாழ்ந்து வருகின்றனர். சரிங்களா? ஸோ இதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லெசனும் ஒரு முடிவுக்கு வருதுங்க. சரிங்களா? இதுல வந்து நம்ம தமிழகத்துடைய ஒரு ஊரும் பேரும் பள்ளி பார்த்தோம், உலகளாவிய தமிழர்களுடைய சிறப்பு, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய பள்ளி புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. புதிய புத்த புத்தகத்துல வந்து பெருமளவில் அந்த தலைப்பு இல்லை. அதனால இந்த பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய பாத்ரூம் பெரிய கொஷின் ஏரியா கிடையாது, சின்ன டாபிக், பெரிய கொஷின் ஏரியா கிடையாது. பட் இது இருந்தாலும் பார்க்காம எதையும் போயிடக்கூடாது இல்லையா? நிச்சயமா எதையும் வந்து நம்ம கவர் பண்ணிடணும். ஆனா நேற்று இருக்கக்கூடிய இந்த சமுதாய தொண்டு என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். நிச்சயமா அதை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில கவர் பண்ணுங்க. அடுத்த கட்டமா என்ன லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸா இந்த இருக்க அடுத்து வரக்கூடிய சில தலைப்புகளுக்கு கொடுத்துக்குங்க தோழர்களே. ஸோ படிங்க. ஸோ நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.